Advocate client வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. வழக்கறிஞரா வந்து பிராக்டிஸ் பண்றாங்க. இப்போ வந்து ஒரு பிசினஸும் பண்ணிட்டு இருக்காங்க. நீண்ட நேரமா நிற்- நிற்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு அழுத்தம், நரம்பு இழுத்தல் நோய் என்று சொல்லக்கூடிய sciatica நரம்பு பாதிக்கப்பட்டு கடுமையான வலி வேதனை, பல வருடங்களா அந்த வலி இருக்கு. பல பேஷண்ட்டுகள் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்கள்ட்ட, இவருடைய ஃப்ரெண்டுகள்கிட்ட கேட்டுட்டு கேட்டுட்டு விட்டுருவாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வலி தாங்க முடியாம இதுதான் ஃபைனல் சான்ஸ், இதுக்கு மேல நம்ம தாமதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு நிர்பந்தத்துல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. ஒரே ட்ரீட்மெண்ட்லயே அவங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் ஒரு போலீஸ் ஆபீசரையும் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு வந்தாங்க. ஒரே சிகிச்சையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. தொடர்ந்து சிகிச்சை எடுக்கும்போது அந்த நோயிலிருந்து முழுமையான முடிதல விடுதலை அடைஞ்சிருவாங்க. எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் இல்லாம, சைடு எஃபெக்ட் இல்லாம மிக மிக இலகுவான முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு மிக மிக இலகுவான மீண்டு வரக்கூடிய அறிவியல் பூர்வீகமாக W H O என்று சொல்லக்கூடிய உலக சுகாதார அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருத்துவ சிகிச்சை முறை தான் ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை. நார்மல் ஹிஜாமா சிகிச்சை பண்ணா இதுல கேட்கவே கேட்காது. ஹிஜாமால நோய் சார்ந்த சிகிச்சை அப்படிங்கிறது தனியா இருக்கு. நோயாளிகளுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கக்கூடியவர்கள், நோயாளிகளை மட்டுமே வந்து பர்டிகுலரா பல நோயாளிகளை அட்டன் பண்ணி அதுல வந்து நிறைய அனுபவங்கள் பெற்றவர்கள் மூலியமா தான் இந்த சிகிச்சை அளிக்க முடியும். அதனால சிகிச்சை அளிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முறை உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்ஜிக்கல் பொருட்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணும். ஒரு நோய்க்கு சிகிச்சை எடுக்கப்பட்டு அடுத்த நோயை இழுத்துட்டு.